பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதால் டெய்லி எதனா ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. ஈவினிங்கில் பாவம் அவங்களும் வீட்லேயே இருக்காங்க, எங்கேயுமே போகாமல் அவங்களுக்கு எதனா பிடிச்சதா செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பசங்களுக்கு பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலான்ட்டு வெல்லம் காச ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த கொழுக்கட்டை வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ நான் எப்போவுமே பண்ணுவேன். ஆனால் நான் எத்தனை வாட்டி பண்ணாலுமே கொஞ்சமே ரஃப்பாகவே தான் அது வருது. ஏன் தான் அப்படி வருதுன்னே தெரில. சரி, இன்றைக்கி வந்து நான் ஒரு சேனலில் அதை பார்த்துட்டு சரி பொறுமையாக அவங்க சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அதை ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இப்போ சொல்கிற அளவு வச்சு பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு இருபது கொழுக்கட்டை எனக்கு வந்திருந்தது. இதுக்கு வந்து நான் நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அதை உருக்கி எடுத்துக்கிட்டேன். வாசனைக்கு வந்து ஏலக்காய் பொடியை போட்டுட்டு ஒரு அரை முடி தேங்காவை நல்லா துருவி போட்டு நல்லா கலரிட்டேன். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு போட்டு உப்பு போட்டு கலரிட்டு தேவைப்படுறவங்க வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை கலரி ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மாவை ரெடி பண்ண வேண்டியதான். பச்சரிசி மாவு ஒன்றரை கப்பு எடுத்து அதை நல்லா வந்து லைட்டாக வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா கலரி எடுத்து வச்சுக்கணும் தனியாக. மாவை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அது சூடு இருக்கும் போதே வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து எந்த சைஸ் வேணுமோ அதை தனியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் பண்ணி தண்ணி தொட்டு தொட்டு வந்து நம்மளுக்கு ஷேப்பு கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா வெந்து முடிஞ்சதுன்னே பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி மெழுகு மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் வந்து ஷேப் கொடுத்துக்கோங்க. உள்ளே வந்து பூரணம் வச்சு நல்லா கார்னர்லாம் வந்து நல்லா அமுத்தி விட்டுருங்க. இல்லைன்னா வேகும்போது அந்த பூரணம் வந்து லைட்டாக வெளியில் வர ஆரம்பிக்கும். நான் பத்து பத்தாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம எல்லாமே மொத்தமாக போட்டு வச்சுருந்தோன்னா அது காஞ்சதாரில் கூட சில டைம் ரஃப்பாக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணும்போதே வந்து இட்லி பானையில் வச்சு எடுத்துக்கிறோன்னா நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டாக வரும். அதே போல் பத்து நிமிஷத்துக்கு மேலே வேகவே விடாதீங்க. அதை தான் நான் பண்ண தப்புன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டேன். ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. அப்படியே வாயில் வந்து கரைஞ்சி போன மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரஃப்பாக வராமல் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கொழுக்கட்டை கிடைக்கும். இதில் மெயினாக வந்து டைமிங் தான் முக்கியம். அந்த பத்து நிமிஷத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே சாஃப்டாக வரும். யார் பண்ணாலுமே புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கூட அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.